நல்லபடியாக திருமணம் முடித்து ஒரே மகள் சத்யாவை ஊரே வியக்கும்படி சீர்வரிசைகளுடன் புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தாள் அமுதா. அங்கே சத்யா எப்படி இருப்பாளோ, எப்படி சமாளிப்பாளோ என்ற எண்ணம் அமுதாவை தூங்க விடாமல் உறுத்தி கொண்டிருந்தது. சத்யாவுக்கு வீட்டு வேலைகளை பற்றி எதுவும் தெரியாது. பள்ளிப்படிப்பு முடிந்து கல்லூரிக்கு சென்றதும் அவளுக்கு சோம்பேறித்தனம் அதிகமானது. தினமும் காலையில் எழுந்து குளித்து தன்னை அழகுபடுத்திக் கொண்டு கல்லூரிக்கு கிளம்பி விடுவாள். உடம்பு குண்டாகிவிடும் என்று காலையில் சாப்பிடக்கூட மாட்டாள். மாலை வீட்டுக்கு வந்தவுடன் செல்போனுக்குள்ளே மூழ்கி கிடப்பாள். அமுதா வீட்டு வேலையில் உதவி செய்ய கூப்பிட்டால் போங்கம்மா, உங்களுக்கு வேற வேலையே கிடையாது என்று பதில் வரும். கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் இப்படியே போய்விட்டது. அமுதாவின் கணவர் சத்யாவிடம் திருமண பேச்சை எடுத்தவுடன் உங்கள் இஷ்டம் அப்பா என்று சொல்லிவிட்டார். திருமணம் நடப்பதற்குள் சத்யாவுக்கு எப்படியும் கொஞ்சம் வேலை பழக்கிவிடலாம் என்று அமுதா நினைத்து இருந்தாள். ஆனால் வந்த முதல் சம்பந்தமே முடிவாகிவிட்டது. எல்லோருக்கும் பிடித்ததால் உடனே திருமணத்தை ஏற்பாடு செய்துவிட்டனர். சத்யா திருமண நாள் வரையிலும் ஷாப்பிங் போவதும் திருமண பத்திரிகை கொடுப்பதுமாகவே இருந்துவிட்டாள். இப்போது திருமணம் நல்லபடியாக முடிந்து புகுந்த வீட்டுக்கும் சென்று விட்டாள். தினமும் சத்யாவிடமிருந்து ஃபோன் வந்தது. ஒரு நாள் காலையில் அம்மா நாங்கள் நாளைக்கு வீட்டுக்கு வருகிறோம் என்று ஃபோனில் பேசும்போது தெரிவித்தாள். அடுத்த நாளே வீடே பரபரப்பாக இருந்தது. மாப்பிள்ளையோடு வந்தாள் சத்யா. அவர்களோட கொஞ்ச நேரம் பேசிவிட்டு மதிய உணவு தயாரிப்பதற்காக சென்றாள் அமுதா. அவளின் பின்னால் அம்மா என்று அழைத்தபடியே வந்த சத்யா அமுதாவை கட்டி பிடித்து கொண்டு என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா என்று கண் கலங்கினாள். அமுதாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா, என் அத்தை மிகவும் நல்லவர். நான் வீட்டு வேலைகளை செய்ய தெரியாமல் தடுமாறியதை பார்த்து அம்மா உனக்கு மிகவும் செல்லம் கொடுத்து கெடுத்து இருக்கிறார் போலிருக்கு. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கொள் என்று அன்பாக சொன்னார். அப்போதான் உங்களை நான் அலட்சியப்படுத்தியது நினைவுக்கு வந்தது. நான் இதுவரை உங்களுக்கு ஒரு உதவியும் செய்தது இல்லையே. சாரிம்மா, மதிய உணவு தயாரிப்பதற்காக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அப்படியே சமையலையும் கற்றுக்கொள்கிறேன் என படபடன்னு பேசி தீர்த்துவிட்டாள். அமுதாவிற்கு இத்தனை நாள் அனுபவித்த வேதனையை போன இடம் தெரியவில்லை. சந்தோஷமாக சமையலறைக்குள் நுழைந்தாள்.